அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் பார்க்க போவது ராஜவசியம் செய்யும் முறையினை பற்றி பார்க்க போகிறோம். இந்த ராஜவசியத்தின் மூலம் மேலதிகாரிகளையும் அரசு சம்பந்தமான பணிகள் நமக்கு சாதகமாக அமையவும் அரசு அதிகாரிகளையும் நம்மீது அதிகாரம் செலுத்துபவர்களையும் வசியம் செய்யலாம். இதனால் பணி செய்யும் இடத்தில் மேலதிகாரிகளின் தொந்தரவுகள் குறையும். அரசு சம்பந்தமான பணிகள் எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் நல்ல முறையில் நடைபெறும். அரசு துறையிலும் அரசியலிலும் நல்ல சிறப்பான முன்னேற்றம் உண்டாகும். இந்த ராஜவசிய முறையினை மேற்கொள்வதற்கு முதலில் ஒரு புனர்பூசம் நட்சத்திரம், அஷ்டமி திதி, தனுசு லக்னத்துடன் கூடிய நாளில் படத்தில் காட்டியபடி ராஜவசிய எந்திரத்தை ஒரு வெள்ளி தகட்டிலோ அல்லது செப்பு தகட்டிலோ வரைந்து கொள்ளுங்கள். அதற்கு முன்பு ஒரு ஞாயிற்றுக்கிழமை நாளன்று காலை ஆறு மணி முதல் ஏழு மணிக்குள் வரக்கூடிய சூரிய ஓரையில் ராஜவசிய மூலிகையான ஸ்ரீதேவி செங்கழுநீர் மூலிகைக்கு காப்பு கட்டி பொங்கல் வைத்து படையலிட்டு சைவ பலி கொடுத்து மூலிகை சாப நிவர்த்தி செய்து ஆணிவேர் அறாமல் வேர்பிடுங்கி வர வேண்டும். பிறகு எந்திரத்திற்கு இளநீர், பால் மற்றும் மஞ்சளால் அபிஷேகம் செய்து ஒரு பீடத்தில் கலசம் வைத்து எந்திரத்தை பிரதிஷ்டை செய்ய வேண்டும். கலசத்திற்குள் மஞ்சள், குங்குமம், விபூதி, எலுமிச்சம்பழம், புனுகு, பச்சை கற்பூரம், கோரோசனை, சந்தன அத்தர், பன்னீர் மற்றும் இவற்றுடன் ராஜவசிய மூலிகையான ஸ்ரீதேவி செங்கழுநீர் மூலிகையின் வேரினையும் போட வேண்டும். அதன் பிறகு வாசனை மலர்களை கொண்டு அலங்கரித்து கலசத்திற்கு முன் தலைவாழை இலை போட்டு அதில் தேங்காய் பழம், வெற்றிலை பாக்கு, எலுமிச்சம்பழம், பொட்டுக்கடலை, சர்க்கரை பொங்கல், கற்கண்டு, அவுள், பல வகைகள் ஆகியவற்றை நைவேத்தியமாக படைத்து தீபதூபம் காட்டி கிழக்கு முகமாக பத்மாசனத்தில் அமர்ந்து கொண்டு மனதை பூரணத்தில் நிறுத்தி பின்வரும் மந்திரத்தை ஒரு லட்சம் முறை ஜபிக்க வேண்டும். மந்திரம்: ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் ஆம் ஹம் ஷம் சிவாய ஹ்ரீம் ஓம் ஸ்ரீம் க்ளீம் விருவிரு வந்தே கணபதிம் கம் கம் வரவரத சர்வராஜ வசியம் ஆணைய குரு குரு சுவாக. மிகவும் சக்தி வாய்ந்த இந்த ராஜவசிய மந்திரத்தை ஒரு லட்சம் முறை ஜபித்த பின் எந்திரம் சித்தியாகும். அதன் பிறகு ராஜவசியம் உண்டாகும். நன்றி, வணக்கம்.